ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தர்ஷன். என்னடா இவன் எப்போவுமே சாப்பாடு வீடியோ போவான், இப்போ செருப்பை கழட்டிட்டு இருக்கிறேன், ஷூவை கழட்டிட்டு இருக்காரான்னு பார்க்குறீங்களா? இப்போ நீங்கள் கேட்பீங்க, டேய் எவனுக்கா செருப்படி யாரோ கொடுக்க போகிறேன் அப்படின்னு. கூட கருப்பு கலரில் இருந்து அடிச்சிட்டு இருக்கேன், பெயிண்டாட்ட அடிக்கிறேன். இல்லைங்க, நான் வந்து ஷூ வந்து பாலிஷ் போட்டு, நான் வந்து கேவியில் அங்கே வந்து கண்டிப்பாக ஷூக்கு பாலிஷ் போடணும். சரியாக இருக்கும். கொஞ்ச நேரம் விளையாட விட டைமில் கூட வேண்டியது. சரி, கொஞ்சமாக போடலாம். ஏன் தெரியுமா நான் எப்பவுமே கொடுக்குறேன்? அப்போ நல்லா காலையில் நல்லா காஞ்சி இப்படி இருக்கும். இதை போட்டு முடிச்சிடும். ஷூ பாலிஷ் இதாகி போச்சு. Okay, no problem. Take this, take, take. எல்லாம் கஷ்டமா இருக்கு. சரிங்க, இனிமேல் போடணும்னா பல மணிக்கு ஆயிரும். போட்டு இதை வச்சு கொஞ்சம் ராவணம் நல்லா. அதனால இதோட நம்ம வீடியோ முடிச்சிடலாம். சரிங்க, இந்த விஷயம் லைக் பண்ணுங்க. Thank you.